Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஆக்டர் Nani, தெலுங்குல ஒரு மிகப்பெரிய ஆக்டர். அவர் வந்து இப்ப சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, உங்களுடைய குருநாதர்கள் ரெண்டு பேர், ஒன்று வந்து உலகநாயகன் Kamalhaasan, இன்னொருத்தர் Maniratnam. போத் ஐடல்ஸ் வந்து ஒரு மூவில இணைஞ்சிருக்காங்க, Thuglife. அதை பத்தி உங்க கருத்து என்னன்னு கேட்குறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய படம் HIT3 வந்து மே 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. நான் தான் அந்த படத்துக்கு வந்து ப்ரொடியூசர், நான் தான் அந்த படத்துக்கு ஹீரோ. அப்படி இருந்தாலும் என் படத்தோட அந்த படம் ரிலீஸ் ஆயிருந்தா முதல்ல நான் அந்த படத்தை தான் ப்ரமோட் பண்ணியிருப்பேன், அந்த படத்தை தான் நான் முதல்ல போய் பார்த்துருப்பேன். என் ஃப்ரெண்ட்ஸு என்னுடைய சர்க்கிள் எல்லாம் Thuglife ஃபர்ஸ்ட் பாருங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நான் போய் என்னோட படத்தையே பார்த்துருப்பேன். அந்த அளவு அவங்க எனக்கு நெருக்கமானவர்கள் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் நீங்க ஓகே கண்மணிக்கு தெலுங்குல டப்பிங் பண்ணீங்களே அப்படின்னு, அது மட்டும் கிடையாது, அதெல்லாம் முன்னாடி. அதுக்கப்புறம் சில ஸ்கிரிப்ட் நான் கேட்டேன் மணி சாரோட ஒர்க் பண்ற மாதிரி, அது சில காரணங்களால நடக்கல, அதுவே வந்து என்னுடைய பிறவி பயனை அடைந்தேங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கமல் சாரை பத்தி சொல்லும் பொழுது நான் அவரை சில சமயம் மீட் பண்ணியிருக்கேன் சில முறை. ஒரு தடவை பிக் பாஸ் நான் பண்ணிட்டு இருந்த பொழுது அவர் பிக் பாஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் என்ன அந்த செட்ல வந்து மீட் பண்ணாரு. அப்புறம் நான் விஸ்வரூபம் செட்ல அவரை பார்த்திருக்கேன். அதெல்லாம் மறக்க முடியாத அனுபவங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காட்சி, அது நம்ம எல்லாருக்குமே பிடித்த காட்சி தான். நமக்கு வந்து அந்த படத்துக்கு தேசிய விருது கொடுக்கலையேன்னு கூட ஒரு வருத்தம் உண்டு. விருமாண்டி படத்துல வந்து Kamalhaasan பயங்கர வேரியேஷன் காமிச்சிருப்பாரு. அதாவது அந்த கோர்ட்ல வந்து அந்த விசாரணை நடந்துகிட்டே இருக்கும், வாய்தா வாய்தாவா போயிட்டே இருக்கும். அதுல ஒவ்வொரு கட்டத்துலயும் அவருடைய உருவ மாற்றங்களை வந்து பண்ணியிருப்பாரு. தாடி இன்னும் கொஞ்சம் தாடி அதிகமா அப்படி கொஞ்சம் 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 கொஞ்சமா வேரியேஷன் காமிச்சு ஒரு கட்டத்துல வந்து படுத்து தூங்குற மாதிரி இருப்பார். கோர்ட்ல ஒருத்தர் வந்து எழுப்புவாரு, இப்ப வாயிலேருந்து எச்சி ஒழுகும். அதெல்லாம் வந்து நேச்சுரலா இருந்தது. அதெல்லாம் நான் அடிக்கடி போட்டு பார்ப்பேன் கமல் சாரோட ஆக்டிங்க அப்படின்னு சொல்லி Nani சொல்லியிருக்காரு. அதாவது என் படத்தோட அவர் படம் வந்ததுன்னா அவர் படத்தை தான் முதல்ல பார்ப்பேன்னு சொல்ற அளவுக்கு ஒரு முரட்டு ஃபேன் பாயா Nani இருக்காரு. நம்ம அன்பறிவு படத்துல நானியோ கமல் சார் ஃபேன் பாய்ஸ் யாராவது பயன்படுத்தலாம். முரட்டுத்தனமான ஃபேன் பாய்ஸ் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்க யாரையாவது அட்லீஸ்ட் ஒரு சின்ன கேமியோக்காவது கமல் சார் பயன்படுத்தினா நல்லா இருக்கும். நேத்துக்கு பெரிய செலிபிரிட்டிஸ் எல்லாம் ஒரு இடத்துல ஒண்ணு கூடினாங்க. அதாவது CSKVSSRH, Chennai டீமுக்கும் ஹைதராபாத் டீமுக்கும் நடந்த மேட்ச். ரெண்டு டீமுமே பேஸ் வந்து சென்னை தான். ஏன்னா ஒரு வந்து சன் டிவியோட டீமு, இன்னொன்று வந்து இந்தியா செவன்ஸோட டீமு. ரெண்டு டீமுமே சென்னை பேஸ். Kavya maran, கலாநிதி மாறன் அவங்க SRH. இது நமக்கு தெரியும். India sevens team, India sevens ஸ்ரீனிவாசனுடைய team தான் சிஎஸ்கேங்கிறது நமக்கு தெரியும். அந்த மேட்சுக்கு பார்க்கறதுக்கு Ajith, Sivakarthikeyan, shrutihaasan இவங்க எல்லாருமே ஒண்ணு கூடி இருந்தாங்க.
இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பொதுவா இந்த மாதிரி ஒரு பொதுவான நிகழ்ச்சி, அது வந்து ஒரு ஆடியோ லான்ச்சா இருக்கட்டும், ஒரு சக்சஸ் மீட்டா இருக்கட்டும், ஒரு படத்தோட பிரஸ் மீட்டா இருக்கட்டும், எதுலையுமே Ajith சமீப காலத்துல கடந்த 10-15 வருஷத்துல கலந்துகிட்டது இல்ல. அவர் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு பொது நிகழ்ச்சியில கலந்துக்கிறார். அதாவது பொது நிகழ்ச்சின்னா ஒரு எல்லாரும் கூடுற இடம், ஒரு பப்ளிக் கேதரிங்னு சொல்லலாம். அது வந்து Ajith கலந்துகிட்டதுன்னா இந்த சிஎஸ்கே மேட்ச் தான். இவர் எல்லா மேட்சுக்கும் வர்றாரு. நம்ம Sivakarthikeyan எல்லா மேட்சுக்கும் வர்றாரு, சென்னை மேட்சுக்கெல்லாம். shrutihaasan நிறைய மேட்ச் முன்னாடியும் பார்த்துருக்கோம், அவங்க நிறைய அட்டன் பண்ணியிருக்காங்க. இந்த சீசன்ல இந்த மேட்ச் அட்டன் பண்றாங்கிறத நம்ம இன்னைக்கு தான் பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி ஏதாவது மேட்ச் அட்டன் பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல. நான் எல்லா மேட்சுமே பார்த்துக்கிட்டு இருக்கேன். பட் இதுதான் மொதல் மேட்ச் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை நான் சொல்றது தவறா இருந்தா இந்த சீசனை பொறுத்தவரைய நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாமே வந்தாங்க. இதுல என்ன கமெண்ட் அப்படின்னா ரெண்டு விதமான கமெண்ட் வருது. ஒண்ணு, அதாவது Ajith வந்து எங்கேயுமே வெளியில வரமாட்டாரு, இருட்டு ரூம்ல உட்காந்துருப்பாருன்னு அவரை கிண்டல் பண்ணுவாங்க, வீட்டுக்குள்ளே இருப்பாருன்னு. அவர் வெளியில வராரு. vijay வந்து கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வெளியிலேயே வரல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. அவர் வந்து பனையூர் பண்ணையாருன்னே அவருக்கு ஒரு பேரு. அதாவது வெள்ளத்துல பாதிக்கப்பட்டா கூட பனையூர்ல வர வச்சுதான் அவர் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு. ஆனா அவர் கட்சி சம்பந்தமான சில முக்கியமான நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்துக்கிறார். இன்னைக்கு கூட கோயம்புத்தூர்ல வந்து அவங்க கட்சியுடைய பூத் கமிட்டி மீட்டிங் இன்னைக்கு நாளைக்கும் இருக்கு, அதுல கலந்துக்கிறாரு. அவரை வரவேற்க ஏராளமான கிரௌடு, அவருடைய ரசிகர்கள், அவருடைய தொண்டர்கள், பயங்கரமான கூட்டம். Ajith தை பத்தி சொல்றப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, Ajith வந்து எதுக்குமே வராம இருந்தார். ஒரு அவார்டு ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டாரு, ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு வரமாட்டாரு, பிரஸ் மீட்டுக்கு வரமாட்டாரு, படத்தோட ப்ரொமோஷனுக்கு வரமாட்டாரு. ஆனா இப்ப அவர் வரதுக்கான தேவை இருக்கு. இன்னைக்கு வந்து காலகட்டம் இதோட பத்தல. அவர் சோசியல் மீடியால அவரை பத்தி தகவல் செய்திகள் வரணும் அப்படின்னா அவர் இந்த மாதிரிலாம் அப்பியரன்ஸ் கொடுத்தாதான் முடியும்னு அவரோட பிஆர் டீம் நினைக்கிறாங்க. அவங்க அட்வைஸை கேட்டுதான் அவர் இந்த மாதிரி வந்திருக்காருன்னு சொல்றாங்க. அதே மாதிரி Rajinikanth ஒண்ணு பண்ணாரு. எப்படின்னா, Rajinikanth வந்து அந்த கோயம்புத்தூர்ல ஜெயிலர் 2 ஷூட்டிங் நடக்குதுன்னாங்க. அவர் ஓப்பன் இதுல வந்த வேன்ல வந்தாரு, யாருமே இல்லை அங்க, யாரோ ஒரு 4 பேர் நின்றுகிட்டு இருந்தாங்க. அதை வந்து அதை மாத்தணுங்கிறதுக்காக என்ன பண்றாரு, அவர் பிளைட்ல ஏறுறாரு. ஏறுறதை வந்து வீடியோ எடுத்து போடுறாங்க. அங்க அவருக்கு பயங்கர கைத்தட்டல். பிளைட்டுங்கிறது ஆல்ரெடி இருக்கிற கூட்டம். இப்போ பஸ் ஸ்டாண்ட்ல போனா ஒரு கூட்டம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஏற்கனவே எல்லா சீட்டும் ஃபுல்லா இருக்கு. அதுல இவர் வர்றாரு, எல்லாம் கைத்தட்டுறாங்க. அதை வந்து இதுக்கு முன்னாடி அவர் போனப்ப அதை வீடியோ எடுத்து போடல, அவர் ரிட்டர்ன் ஆனப்ப அதை வீடியோ எடுத்து போடுறாங்க. எல்லாமே எல்லாருக்குமே ஒரு வெளிச்சம் தேவைப்படுது, ஒரு புகழ் வெளிச்சம் தேவைப்படுது. சிஎஸ்கேக்கும் Ajith வந்தாருன்னா அதை வச்சு Ajith வர்றாருன்னு சொல்லி விளம்பரம் பண்றாங்க. Ajith துக்கும் நான் போய் கிரவுண்ட்ல போய் மேட்ச் பார்த்தேன்னா அதை அவர் சோசியல் மீடியால பண்றாரு. ரஜினிக்கும் தேவைப்படுது, எல்லாருக்குமே தேவைப்படுது. இது இல்லாமல் இருக்க முடியல அப்படிங்கறத நிதர்சனமான உண்மை. பட் இதெல்லாம் தாண்டி எந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டாலும் நான் வருவேன் அப்படின்னு இருக்கிறவர் யார் அப்படின்னா அது வந்து Kamalhaasan தான். அவர் வந்து பிகை நூட்ஸ் அவார்டுக்கு கூப்பிட்டாலும் வருவாரு. பிகை நூட்ஸ் அவார்டு கூப்பிட்டப்ப vijay அவங்க அப்பாவை அனுப்பிச்சு வச்சாரு. பட் கமல் அதை மதிச்சு வருவாரு. பிளாக் ஷீப் ஒரு அவார்டுனாலும் அதை மதிச்சு வருவாரு.
ஒரு ஞான சம்பந்தனோட யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்கணும்னாலும் அதுக்கு பேட்டி கொடுத்தா அந்த சேனலை வளர்த்து விடுவாரு. இப்ப லேட்டஸ்டா ஒரு காரியம் பண்ணியிருக்காரு. என்னன்னா, நம்மெல்லாம் என்னன்னா அவரை பார்த்து போகணும், எல்லாத்துக்கும் போகக்கூடாது, அவரோட உயரத்தை பார்த்து அவர் போகணும்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அவர் அப்படிலாம் இல்லை. அவர் இந்த மாதிரிலாம் பார்க்க மாட்டாரு. இவ்வளவு கூட்டம் வந்தாதான் நான் பெரிய ஆளு, இதுக்கு கம்மியா இருந்தா நான் பெரிய ஆள் இல்லைங்கிற அந்த மாதிரியான ஒரு தவறான நம்பிக்கையெல்லாம் அவருக்கு கிடையாது. தன்னுடைய குவாலிட்டி, தன்னுடைய தேவை எங்க இருக்கோ அங்க போவாரு. டாக்டர் GSK Velu அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. அது வந்து ஒரு பெரிய அளவு 67 சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. அந்த சேனலுக்கு அவர் பேட்டி கொடுத்திருக்காரு ஹெல்த் சம்பந்தமா. Doctor GSK Velu featuring doctor Kamalhaasan அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்திருக்கு. 15 மணி நேரத்துக்கு முன்னாடி வெறும் 382 வியூ தான் வந்திருக்கு. அந்த சேனலுக்கு வெறும் 67 சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்கன்னா பாத்துங்களேன். அதுல போய் கமல் சார் பேட்டி கொடுக்குறாரு ஹெல்த்தை பத்தி. அதுதான் Kamalhaasan. அவர் வந்து இதெல்லாம் பார்க்க மாட்டார். இவ்வளவு கூட்டம் வந்தாதான் நான் பெரிய ஆளு. இந்த மாதிரி ஆள்கள்லாம், இந்த ரஜினி மாதிரி ஆட்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ரஜினி மாதிரி vijay மாதிரி ஆட்கள்லாம் தலைவர் வந்து பிறந்த நாள் அப்ப ஊரில் இல்லை அப்படின்னு போடுவாங்க. ஏன்னா கூட்டம் கம்மியா வந்துட்டு அசிங்கம் நினைப்பாங்க. Kamalhaasan அந்த மாதிரி போலியான ஒரு விளம்பரம்லாம் பண்ண மாட்டாரு. அதே மாதிரி அவர் படம் ஓடலைன்னா ஓடலை, ஓடாத படத்தை வாடகை கொடுத்தெல்லாம் ஓட்ட மாட்டாரு. போலி வசூல் கணக்கெல்லாம் சொல்ல மாட்டாரு. ரஜினி படமா இருக்கட்டும், vijay படமா இருக்கட்டும், இப்ப லேட்டஸ்டா Ajith படமா இருக்கட்டும், எல்லாமே போலி கணக்கு. போலி 140 கோடி இருக்கிறப்ப 170 கோடி, லியோவா இருக்கட்டும், கோட்டா இருக்கட்டும், ஜெயிலரா இருக்கட்டும், எல்லாமே கூடுதலா காண்பிக்கப்பட்ட கணக்குகள், எதுவுமே ஒரிஜினல் கணக்கு இல்ல. இந்த மாதிரியான போலி பிம்பங்கள், போலி கணக்குகள் இதெல்லாம் தாண்டி இருக்கிறவர் தான் Kamalhaasan. இப்ப போன முறை கமல் வந்து இந்தியன் 2 ப்ரொமோஷனுக்காக ஸ்டார் டிவியோடைய ஸ்டூடியோக்கு போயிருந்தாரு. அப்ப வந்து ஸ்டார் ஸ்போர்ட்ஸா இருந்தது, இப்ப ஜியோ ஹாட் ஸ்டார். அந்த ஸ்டூடியோக்கு போயிருந்த பொழுது சென்னை டீம் தோத்தாங்க. அதுக்கு கமலை பிளேம் பண்ணாங்க Ajith ரசிகர்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு, Ajith ரஜினி ரசிகர்லாம். இப்ப இன்னைக்கு Ajith போன அன்னைக்கு தோத்து போயிட்டாங்க. இதுக்கு என்ன சொல்ல போறாங்க? அதாவது ஒரு டீம் நல்லா விளையாண்டாதான் ஜெயிக்கும். நம்ம போனா தோக்கும், இவங்க போனா தோக்குங்கிறது முட்டாள்தனமான மூட நம்பிக்கை. முதல்ல ஆக்ஷன்ல நல்ல டீம் எடுக்கணும், நல்ல லெவனை பிக் பண்ணணும், அதை அவங்க கன்சிஸ்டண்டா பர்ஃபார்ம் பண்ணணும். அப்படி எதுவுமே இல்லாம இவங்க ஒரு டீமை எடுத்துட்டு அது டீம் ஜெயிக்கணும்னு எதிர்பார்த்தா எப்படி ஜெயிக்கும்? அதுதான் தவறு. யாரு ஒரு Ajith போனதுனால தோத்துட்டாங்கிறதெல்லாம் முட்டாள்தனமான வாதம். இந்த டீம் நல்லா விளையாண்டா ஜெயிக்கும், அவ்வளவுதான்.